ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள். நீங்கள் எந்த ஒரு ரிஸ்கையும் ரஸ்க் போல சுவைக்கக்கூடியவர்கள். மூக்குக்கு மேல் கோபம் வந்தாலும் அன்பு காட்டுவதில் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. நீங்கள் எப்போதும் எல்லா விஷயத்திலும் முதன்மையாக இருக்கவே விரும்புவீர்கள். நீங்கள் புதன்கிழமைகளில் மகாலட்சுமி தாயின் வழிபாட்டை மனமாற செய்து வருவதன் மூலம் தொழில், குடும்பத்தில் நல்ல வளர்ச்சியையும் செல்வ நிலை மேலோங்கக்கூடிய அமைப்பையும் பெற முடியும். ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை உச்சரித்து அன்னையின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் பதினாறாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு பல அதிர்ஷ்டமான யோகங்கள் உண்டாகின்றன. குருவின் பெயர்ச்சி. குரு பகவான் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்குள் ஒன்றாம் இடத்தில் வக்ரகதியில் பெயர்ச்சி ஆகிறார். இது நல்ல ஒரு யோகத்தை தரும். ராசி அதிபதி புதன் நவம்பர் இருபதாம் தேதி வரை ஐந்தாம் இடத்தில் அஷ்டஸ்தானத்தில் இருக்கிறார். இருபதாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். சனி பகவான் நவம்பர் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராஜ யோகங்கள்: மதன ராஜ கோபால யோகம், சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை, மகா யோகம், சூரியன் செவ்வாய் இணைவு, பிருகு மங்கள யோகம், சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, சுக்கிர ஆதித்ய யோகம், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. இந்த கிரக அமைப்புகளால் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கும் முக்கிய பலன்கள்: வெற்றி வாய்ப்பு. ராசி அதிபதி இருபதாம் தேதி வரை ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் அதிர்ஷ்டமான யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருபதாம் தேதிக்குள் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து கொள்ளும் அமைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். தொட்டது துலங்கும். குரு பகவான் ராசிக்குள் வக்ரகதியில் வருவதால் நல்ல ஒரு யோகம் உண்டாகும். சுய விரயம். அதிக முயற்சிகளை போட்டு வேலை செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஆனாலும் அதனால் அனுகூலம் ஏற்படும். சுப விரய செலவு செய்வதில் தவறில்லை. ஆனால் மற்ற விரய செலவுகளை தவிருங்கள். கடன் வீடு. நாளுக்குரியவர் ஆறாம் இடத்தில் இருப்பதால் கடன் வாங்கி வீடு கட்டும் அமைப்பு ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு. பனிரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிற்கு வரும்பொழுது வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமான வாய்ப்பு கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் இருந்து சொத்து சேர்க்கை ஏற்படும்.
குலதெய்வ அருள் ஐந்து மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சாம் வீட்டிலேயே இருக்கிறார். பத்தாம் இடத்தில் குலதெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு இருப்பதால் குலதெய்வ வழிபாட்டால் நன்மைகளும் முன்னேற்றமும் உண்டாகும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. குழந்தைகள் பத்தாம் தேதி வரை குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில், குழந்தைகள் ஒற்றுமை சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகியுள்ளது. பத்தாம் தேதிக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பத்தாம் தேதிக்குள் சிகிச்சை எடுத்து வருபவர்களுக்கு அதன் பலனையும் பெற முடியும். உடல் நலம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். சின்ன சின்னதாக உடல் நல கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு தொழில் முறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கவனிக்க வேண்டியவை இருபதாம் தேதிக்கு பின் இருபதாம் தேதிக்கு மேல் ராசி அதிபதி ஆறாம் வீட்டிற்கு வருவதால் கடன் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். வேலையில் எதிர்பாராத மாற்றம் கூட வரலாம். வேலையாட்கள் மூலமாக குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. விரய செலவு சுப விரயம் தவிர மற்ற விரய செலவுகள் வராமல் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். மனதில் கவலையின் ரேகைகள் இருந்து கொண்டே இருக்கும். பயணங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் நன்மைகளே ஏற்படும். கெட்ட நண்பர்கள் சவகாசத்தை இந்த மாதம் கட்டாயம் நீங்கள் விட்டுவிட வேண்டும். வாக்குறுதி கோபம் யாருக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நல்லது. கோபத்தை குறைத்து கொண்டு வீணான வாக்குவாதங்களை தவிருங்கள். தேவையில்லாமல் வரும் சண்டை சச்சரவுகளிலிருந்து விலகி போவது நல்லது. செய்ய வேண்டிய வழிபாடு விநாயகர். நன்மை அதிகரிக்கவும் தீமை உங்களை விட்டு விலகவும் எல்லா வகையிலும் சிறப்பான முன்னேற்றம் பெறவும் கற்பக விநாயகரை தினந்தோறும் வழிபட்டு உங்கள் அன்றாட பணிகளை செய்யுங்கள். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை மூன்று முறை உச்சரிக்கவும். மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் ராசிக்குள் வக்ரகதியில் வருவதால் நல்ல யோகம் உண்டாகும். குறைகள் சொல்வதை குறைத்து கொண்டு வெற்றிக்காக முழு கவனம் செலுத்தி எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.